வணக்கம். ஏலாதி. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியிலா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. கணிமேதாவியார். பொருள்: பிறருக்குப் பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளைப் பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியிலா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான். சொற்பொருள்: வணங்கி பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து. இலக்கணக் குறிப்பு: நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமைத் தொகை. பழியிலா மன்னன் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம். நோக்கி நோக்கு கூட்டல் இ. நோக்கு பகுதி இ வினையெச்ச விகுதி. வாழ்வான் வாழ் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆன். வாழ் பகுதி இவ் எதிர்கால இடைநிலை ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. நுனித்து நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. நுனி பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. பிரித்தறிதல். வழியொழுகி வழி கூட்டல் ஒழுகி. ஆசிரியர் குறிப்பு: ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். இவருக்கு கணிமேதையர் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. இவர் சமண சமயத்தவர் என்பவர் என்பர். இவர் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்திக் கூறுகிறார். இவர் காலம் கி. பி. ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் திணைமாலை நூற்றைம்பது என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். நூற்குறிப்பு: பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஏலாதியும் ஒன்று. இந்நூல் சிறப்புப் பாயிரம், தற்சிறப்புப் பாயிரம் உட்பட எண்பத்தோரு வெண்பாக்களைக் கொண்டுள்ளது. நான்கடிகளில் ஆறு அறங்கரு அருங்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. இந்நூல் தமிழருக்கு அருமருந்து போன்றது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாகக் கொண்டு லவங்கம், சிறு நாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றினால் ஆன மருந்து பொருளுக்கு ஏலாதி என்பது பெயர். இம்மருந்து உண்பவரின் உண்ணுபவரின் உடற்பிணியை போக்கும். அதுபோல இந்நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். இந்நூலின் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் நமக்கு பாடமாக அமைந்துள்ளது.
ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். எட்டுத்தொகை நூல்கள்: நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டுத்தொகை. பத்துப்பாட்டு நூல்கள்: முருகு புறநானூறு, பாணிரண்டு முல்லை பெருகுவள மதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல்குறிச்சி பட்டினப்பாலை கடத்தோடும் பத்து. நன்றி.